பாரு திருநெல்வேலி அல்வா இருக்காம அந்த மாதிரி சோப்டாரு ரேட்டு யாருமே தரமாட்டாங்க

இப்போ பீஸ் எல்லாமே கைஸ் ஒன்லி செவன் டபுள் நைன் ரேட் ஞாபகம் இருக்கும் மட்டும் தான் கடை மின் சவ் கார்பெட் मेन स्टेज पाड़ा राम प्रसाद कगड़ा राम प्रसाद जस्ट अदरल वन फिफ्टी एट डोर नंबर पद्मावती प्लाजा इला से फ्लोर नम कड़े सारीस कड़े ओनली डिजनर सारी हेवी ब्रैडल सारी एट हंड्रेड लें थी और टेन थौस सारी वो सो वांगे ना ऑफर नम व्यूस ऑफर पड़पे ओनली सेवन डबल नईन ना इो वीडियो कामिक पीस सेवन डबल नईन काम सो वांगे फुल वीडियो काम नेक्स्ट पाती स्टोन विचमारी फुल अंड फुल हेवी स्टोन मैक्रो स्टोन क्रेप तोन फुल एंड फुल स्टोन निचे मर ग्रांड लुक ओ फुल आमी इधर न स्टोन चलता फुल एंड फुल स्टोन ओनली सेवेन डबल नाइन इंडा प्राइस यार मैं कुरक में डांडा बाजार ला गारंटी के साथ सोल रहे ओके इन्ला गाइस पारंग ओनली नंबर व्यूस का आगे था पंगल ऑफर था पंगल ऑफर ओनली नंबर व्यूस का मटन ना ओके ओनली ஒன்லி வரைக்கும் ஃபுல் ஃபுல் அண்ட் ஹெவி எல்லாமே சாரி நான் நான் எல்லா பீஸ் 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 பண்ண முடியாது காமிக்கிறேன் உங்களுக்கு இது எனக்கு மட்டும் அனுப்பிவிடுங்க வாட்ஸ்அப் அதே சேம் கொரியர் வேற என்னென்ன கலர் இருக்கே அதை அவைபிள் ஸ்டோக் எல்லாமே ஓகேங்களா கைஸ் எல்லா குவாலிட்டி குவாலிட்டி ஹெவி ஜெர்கன் ஸ்டோன் फुल एंड फुल जर्गन स्टोर क्वालिटी वाइज सुपर आप ये हमारे चीकू कलर ये वन ये की लगाम जी येलो आदि ले ये कलर्स ये कलर ओ। ना आ रहा बायें और प्रीमियम आर्ट में पोटा यस ये नेक्स्ट ये कलर पर ये में हेवी रेंज थ्री थाउजेंड थ्री थाउजेंड फाइव हंड्रेड रेंज ये बस थ्री थाउजेंड थ्री हंड्रेड ओनली एट हंड्रेड सेवन डबल गाइस

தினமும் அல்வா இருக்கமா இந்த மாதிரி சாஃப்ட்டா இருக்க கிரெப்ல எஸ்ட்ரோனிசம் மாதிரி கிரேப் சாரி கிரெப் வாவ் இத பாத்தீங்கன்னா பிரைடல் சாரி இது காம் இருக்கதோ பிரைடல் இது பிரைடல் முத்து வர்க் முத்து வர்க் முத்து வர்க் ஓகே சூப்பரா இருக்கு இத பாருங்க गाइस நீங்க எங்க போற கூட எங்க உన్నా போய்டுங்க இந்த சேம் அதே மாதிரி வர்க் இந்த இருக்கம் இந்த ரேட்ல யாரமே தர மாட்டார் only 799 மட்டும் தான் गाइस ஃபுல் ஹெவி பிரைடல் சாரி 40 வர்க்

ஆமா காமிக்கணும் அப்புறம் தான் டிஸ்கவுண்ட் ஆமாயா இந்த சேனல் பார்த்து வந்த அப்புறம் தான் டிஸ்கவுண்ட் இல்லையா சேனல் பத்தி சொல்லலாம் உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் கிடையாது வந்த சொல்லணும் பையா நான் யூடியூப் பார்த்து வந்த அப்புறமே தான் உங்களுக்கு அந்த ரேட்டு குறைக்க முடியும் எல்லாமே ஹெவி பீஸ் சார் நீங்க எப்படி அந்த பீஸ் பிடிச்சிருக்கேன் எனக்கு ஸ்கிரீன் சொல்ற மட்டும் அனுப்பி விடுங்க சேம் பீஸா கில்லர் போட்டோ அனுப்புறேன் வீடியோ கேட்டேன் வீடியோ அனுப்புறேன் இங்க மட்டும் நோ ஒன்லி வாட்ஸ்அப் கோல் மட்டும் பண்ணுங்க வர முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம் நீங்க வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க ஏன்னா இங்க சிக்னல் கொஞ்சம் ப்ராப்ளம் சிக்னல் கொஞ்சம் ப்ராப்ளம் நம்ம வைஃபை என்ன வாட்ஸ்அப் கால் மட்டும் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் ஆனால் நார்மல் கால் கொஞ்சம் கம்மியா வரும் பட் வாட்ஸ்அப் கால்ல நீங்க கேட்டிங்கன்னா எல்லா அப்படி இந்த பீஸ் பிடிச்சிருக்கேன் ஸ்கின் சொல் அனுப்பி மட்டு திருப்பி திருப்பி ஏதாவது சொல்லிருக்கேன் சீக்கிரமா மெசேஜ் பண்ணீங்களா அவருக்கு ஏதாவது ஆஃபர் கிடைக்கும் அப்புறம் வந்த ஒன் வீக் டூ வீக் அப்புறம் கேட்டீங்கன்னா பீஸ் இருக்காது கண்டிப்பா ஓகே கை இந்த பீஸை பாருங்க எல்லாமே आप करोंगे योजना इमीडिएट एक आल्पनी देंगे। यस। बड़ी नेट। मतलब प्रीमियम क्वालिटी। एम्ब्रोडिंग। वेट न्यू एम्ब्रोडिंग। कुत्ते में भी ना हमारे yes, तो इने इतना आइटम सारे का। ओनली सारी इसलाव फुल हैवी सारी। हैवी सारी। हमें एट हंड्रेड लेंथ दी। एट हंड्रेड लेंथ दी वो टेन थाउजेंड और के सारी सोच रख

இந்த ஸ்டோன் மட்டும் பாருங்க நீங்க பத்து வருஷம் யூஸ் பண்ண கூட இந்த ஸ்டோன் பிளேக் ஆகாது அந்த மாதிரி ஸ்டோன் இந்த பர்க் வர்க் பண் கையில பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் சூப்பரா இருக்கே அம்மா வைட் ஒரு オリジナル ரேட் சொல்றா சார் இந்த オリジナル ரேட் சொன்னீங்கன்னா பெஸ்ட் ஒரு ஏல மேடம் கீழ வந்துறாங்கன்னா நடா 6000 சாரி உங்க அந்த ரேட் குடுக்குறேன் இது ஒரு オリジナル ரேட் பாத்தீங்கன்னா 6200 டேங்க பா 6000 ஆ

ஆறு அடே போடுவேன் ஒன்லி ஏட் ஹண்ட்ரெட் மட்டும் தான் காயி இந்த ஒர்க்கை நம்மவே முடியாத எட்நூறுபா சொன்னீங்களா யாருமே நம்ப மாட்டார் வேடா பொய் சொல்றீங்கன்னு சொல்லுவாங்க இந்த ஒர்க் பார் எல்லாமே இந்த

इधर पेज तोर करने ओपन पनी कामी इधर गोला इधर कील फर्स्ट काम जिना सिक्स थाउजेंड इधर पोल रेट इधर मुंडा निकामी इधर मुंडा नि पुल एंड पुल का हैंड वर्क पुल एंड पुल हैंड वर्क जी पेज तोर कमारी हैंड वर्क पनी रखे इन्दर पर इंगे इंगे डिजाइन इन्दर परो डिफरेंट डिजाइन इधर ओके इन्दर टोल्डर के ऊपर अंदर बीस इ ஃபோல்டர் நல்ல கிராண்டா தெரியும் கிராண்டா தெரியும் பார்ட்டி வேர் ஐட்டம் ஐ எல்லாமே பார்ட்டி வேர் தான் ஃபுல் அண்ட் ஹெவி ஸ்டோன் டை வர்க் பண்ணிருக்க ஸ்டோன்ல இருந்து

இந்த டமாக் ஆஃபர் பொங்கல் வர மட்டும்தான் பொங்கலுக்கு அப்புறம் போயிட்டீங்க அப்படின்னா கிடைக்காது கலர் மட்டும் ஃபுல்லாக பாருங்க அப்புறமா ஸ்க்ரீன் ஷாட்டு ட்ரெண்ட் பண்ணுங்க இது பாத்தீங்கன்னா ஜிமி சூ ஜிமி சூ எம்ப்ராய்டிங் பாருங்க வேட்டே இல்லை உடம்பு சுத்தமாக வேட் இல்லை லைட் வேட்டாக இருக்கு ஓ காற்று மாதிரி இருக்கு ம் சூப்பராக பட் எம்ப்ராய்டிங் ஃபுல் ஒர்க் பண்ணுங்க ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்

ஓ இப்பதான் நியூ பீஸ் ஓபன் பண்றீங்க பீஸ் இப்பதான் ஓபன் பண்ணு ஓகே நிறைய பேர் தெரியுமா இப்படி சொல்வாங்க ஒரு ஓல்ட் பீஸ் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம ஓபன் பண்ணு அதான் பிரிக்கிறீங்களே பாத்த வெச்சு எஸ் இந்த பாருங்க பார்டர் பாருங்க பிரீமியம் பார்டர் அடேங்கப்பா ஆனா இதெல்லாம் 800 தானா எஸ் பிரதர் நம்ம வியூவர்ஸ் காங்க ஓகே சரி பொங்கல் ஹேப்பியா இருப்பா எல்லாரும் பொங்கல் சந்தோஷமா கொண்டாடணும் எஸ் இதெல்லாம் இன்னொரு கலர்ஸ் இருக்கு yellow color மங்கலகிரமாரியா இருக்கு

नमन कालस नेट अधैरी नेटेड नेटली है यस नेगला नेगला नेक्स्ट बात देखना इन्होन हाफ इंस हाफ सारी मारी ब्लैक कवितेश कलर कम्युनिकेशन बार गाइस वाव ब्लैक पिताश वाव सारी है नमक राचे दे नल्ला स्वप्त मटेरियल नल्ला धुनी शाइनिंग आरगे चार्टन धुनी मारी एकदम स्टोन हमारी बॉटल இந்த பாடர் தனியா கிடையாது அது துணிலே ஒர்க் பண்ணிருக்கேன் ஆமா துணியில ஒர்க் பண்ணிருக்கேன் தெரியுது தச்சிருக்க கிடையாது நிறைய பேர் சொல்லுவாங்க பாடர் தனியா தச்சிரு அப்படி இல்ல இல்ல துணிலே ஒர்க் பண்ணிருக்கேன் பாக்குற செம்ம பிரீமியமா இருக்கு இது ஏதோ ஒரு படத்துல கூட ஒரு ஹீரோயின் போட்டிருப்பாங்க இதே கலர்ல ஹாஃப் சாரி மாதிரி நல்லா டீசெண்டா இருக்கும் இது பிளவுஸ் பிளாக் இப்போ காமிச்சியில வீடியோல எல்லாமே ஒன்லி எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தான் பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி ஸ்டோக் சோ நீங்க சீக்கிரமா மெசேஜ் பண்ணிங்களா அவங்க இந்த பீஸ் கிடைக்கும் ஏன்னா ஒன் வீக் அப்புறம் டூ வீக் அப்புறம் கேட்டீங்கன்னா டூ வீக்ஸ் அப்புறம் கேட்டீங்கன்னா இந்த பீஸ் கிடையாது உங்களை வரைக்கும் தான் அந்த பீஸ் இருக்கும் ஏன்னா நிறைய கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டக்கு இப்போ கூட கேட்க முடியாது பீஸ் அந்த பீஸ் ஏமே இருக்காது அப்புறம் வந்த சொல்லுங்க பையா என்ன பையா வீடியோல காமிச்சு நம்ம கையில் யார் சீக்கிரம் வந்தீங்கன்னா அவருக்கு தான் ஆஃபர் ஆஃபர் ஆமா பீஸ் காலி ஆயிடுச்சு பீஸ் இருக்க வரைக்கும் தரேன் சொல்ல முடியாது வரும் ஒயிட் ஸ்டோன் ஒயிட் ஸ்டோன் ஒயிட் எம்ப்ராய்டிங் கிராண்ட் லுக்கா இருக்கு

नित्तले कलर्स बातें हैं ना नया कलर्स ऑप्शन निकल गया। इंक, ब्लू, इस्ता ग्रीन, लाइट ग्रीन ब्लू, डार्क पिंक, पिच्चे, एल्ला कलर्स चले। फ्रिल मॉडल, फ्रिल नलार्गो, डिफरेंट एल्ज़े। ओनली थाउजेंड टू फिफ्टी गाइस। निपेस पूछ चलेंगे ना अपने इंस्टिट्यूट नान्ट पेरुंगे ना क्� ஃபுல் ஜாலி பாடி பண்ணி வச்சிருங்க என்ன ரேட் இந்த யாருமே தரமாட்டாங்க அந்த மாதிரி लेमन येलो कलर नॉट पिंक कलर फोर कलर्स இருக்கு ओके गाइस நீங்க பாத்துட்டீங்க இந்த நெக்ஸ்ட் பாத்தீங்க நெக்ஸ்ட் பாத்தீங்க 그린 ஷேட் இந்த இந்த பீஸ் எல்லေ 2000 2500 இருக்குறாங்க நான் only offer rate 1500 1500 only 1500 ओके நம்ம வியூஸ் காಗೆ offer போடுறத 1500 மடிதுடா गाइस फुल and ফুল ஹெவி வர்க் 1500 நிறைய டிசைன்ஸ் இருக்கு அதனால

लेवेंडर कलर पिंक लेवेंडर पिंक एंड लेवेंडर ब्लाउज பாருங்க ब्लाउज ला फुल वर्क ओ फुल ब्लाउज ला फुल वर्क பண்ணிருக்காங்க फुल एंड फुल हेवी वर्क 1500 1500 திருப்பி கூட சொல்ல 1500 1500 1500 இந்த பீஸ் வந்து பாருங்க फुल एंड फुल ग्रैंड हेवी एंड वर्क सामने आरो कॉन्ट्रेस्ट बॉर्डर कोटर कांगे बॉर्डर ला फुल लेस्टोर इधर आप पोटो पुना वाला ग्रैंड लुक के इधर हो ग्रैंड लुक के इधर है जी पार्टी में रही थी पुनेरू पुनेरू नेवी पुने, पुने, वर्क सैरी दूर हम ने बाहर है ना जोली को नल्ला सुपर <laughs> स्टोन पारंगाई ये पूछेगा सर सुनोगे पाइंगर मार के ये पारंगाई दुगे मजिक जिगन ट्रगी ओनली थाउजेंड फाइव हंड्रेड गाइस ओनली थाउज ஷைனிங்கான துணி நல்லா ஷேடா இருக்கு டபுள் ஷேட் துணி இந்த சாரி நான் வேர் பண்ணி காமிக்கிற வரே ஒரு சாரி இந்த கட்டும் போது லுக் பாருங்க சாரி எப்படி இருக்கும் ஒரே நிமிஷம் எல்லாம் வேர் பண்ணி காமிக்கிறேன் நானு இந்த புடவை மட்டும் பாருங்க எப்படி இருக்கு நம்ம வியூஸ் ஆக நான் கட்டி கூட காமிக்கிறேன் எல்லா வியூஸ் என்ன என்னப்பா ரைஸ் ஃபுல்லா ஒர்க் எப்படி இருக்க கைஸ் கமெண்ட்ல சொல்லுங்க நான் எப்படி தெரியுதா போட எப்படி கட்டிட்டேன் நானு இந்த கட்டினா ஆட்டோமேட்டிக் அந்த சாரி லுக் லுக் சிங்கிள் ஃபிளிட் போடலாம் அப்படி ஓடும் தெரியாது ஓகே டீசன்ட்டா இருக்கும் சிங்கிள் ஃபிளிட் கூட போடலாம் இந்த பாரு பாடி ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டா இருக்கு இந்த என்ன ஜுவல்லரி கூட போடுறது சின்ன சோக்கர் ஏரிங்ஸ் போட்டா ஜுவல்லரி கூட போடத் தேவ இல்ல இதுவே லுக்கா தான் அதான் சொல்றேன் ஏரிங்ஸ் போட்டா போயிடும் அந்த மாதிரி லுக் இருக்கு only 1500 கைஸ்

இதே தூண் இதா சேம் குவாலிட்டி தான் சிக்ஸ் கலர்ஸ் இருக்கு சிக்ஸ் டிசைன் ரெண்டு டிசைன்ல அது மூணு மூணு கலர்ஸ் இருக்கு எக்ஸாம் டிசைன் லுக்கா இருக்கும் நீங்க பிடிச்சிருக்கேன் அப்படியே ஸ்கிரீன் ஷாட் அனுப்பி விடுங்க வேற நான் ஒரு ரெண்டு சாரி காமிக்கிறேன் அந்த மாதிரி பிரைடல் கூட நம்ம கிட்ட இருக்கு இந்த பால் நீங்க அந்த மாதிரி ரேட் போடணும்னா நீங்க கேஸ் பண்ண முடியாது வெளில போனா எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் சாரி அது ஓகே கைஸ் இதுல வந்து எட்டு கலர்ஸ் கிடைக்கும் இதுல எட்டு கலர் இருக்கு எட்டு கலர்ஸ் இருக்கு ரேஞ்ச் வைஸ் பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் ஜீரோ

only 2250 2250 தான் 2250 yes okay இதுல ப்ளௌஸ் பாத்தீனா கான்ட்ரஸ்ட் ப்ளௌஸ் ரொம்ப அதிகமா சொல்வீங்க நான் எதிர்பார்த்தேன் இல்ல இல்ல பிரதர் நம்ம ஹோல்சேல் கடைஜி ஓகே இதுல ப்ளௌஸ் பாத்தீங்கன்னா ஹெவி வர்க் கான்ட்ரஸ்டான ப்ளௌஸ் border color ப்ளௌஸ் கொடுத்திருக்காங்க இது நம்ம பாத்தீனா இதுல கிட்டத்தட்ட நான் own manufacturing this design சோ இதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு கடிக்கு 10 கலர்ஸ் 10 கலர்ஸ் இருக்குதுல எஸ் கண்டிப்பா 10 கலர்ஸ் கடிக்கு இல்லதே அப்படியே கலர் பாருங்க பையா பத்து கலர் அப்படியே காமி கலர் கிரீன் பிங்க் ப்ளூ ஐ மீன் இது என்ன கலர் தேன் கலர் நம்ம தமிழ்நாடு தேன் பீச் கலர் மாதிரி பீச் கலர் ஷேட் டி இருக்கும் நல்ல கிராண்ட் லுக் ஹெவி இந்த மாதிரி பிஸ்தா கிரீன் எல்லாமே கான்டெஸ்ட் பிளவுஸ் கான்டெஸ்ட் இந்த ஒர்க் பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க் நம்ம ஓன் மேனுபேக்சரிங் பண்றது அதுக்குதான் அந்த ரேட் கொடுக்குறேன் இந்த ரேட் பஜார்ல யாருமே தர மாட்டாங்க அந்த மாதிரி ரேஞ்சஸ் பாத்துக்கோங்க गाइस ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி ஆல் இந்த கலர்ஸ் ஓல கலர்ஸ் இருக்கு இதுல எந்த கலர் வேணாலும் பாத்து பிக் பண்ணி அம்சா போடுங்க அதுவும் பொங்கல் வர மட்டும் தான் இதையும் கடைசி வர சொல்லிக்கணும் அதுதான் ஜி அது அப்புறம் நீ கேட்ட அந்த சேம் ரேட் இருக்காத गाइस இருக்காத இந்த オリジナル பேட் 3300 விக்கற 3035 இது விக்கறது இப்போ நம்ம வியூஸ்காக ஆஃபர்காக சரி பொங்கல் இருக்காங்களா அது ஆஃபர் போட்லாம் நினைச்சிட்டு இந்த ரேட் போட்டுருக்கேன்

எல்லாம் காமிக்க முடியாது வீடியோல ஸோ நேர்ல வந்தீங்கன்னா டைரக்டா அவங்க நிறைய கலெக்ஷன் காமிக்கிற ஸ்டோன் ஹெவி இந்த மாதிரி ஸ்டோனு இந்த ஜர்கனி ஸ்டோனு பல்ல வச்ச மாதிரி இந்த மாதிரி லுக்கு எல்லா சர்வீஸ் இருக்கு நம்ம கடை ஆமா ப்ளஸ் இங்க வந்து வரவாட்டி வந்து சவுகார் பேர் நம்ம கடை விசிட் பண்ணிருப்போங்க வாங்கல கூட சரி வந்து சும்மா வந்த கூட ரெண்டு பீஸ் வாங்கி போவீங்க அந்த மாதிரி கலெக்ஷன் வச்சிருக்கேன் ஓகே ஓகே நீங்க கூட பாத்தீங்களா எப்படி இருக்க கலெக்ஷன் எல்லாரும் எக்கச்சக்கமா இருக்கு சூப்பரா இருக்கு நல்லா கிராண்டா வச்சிருக்கீங்க எல்லாமே அதுவும் கம்மி பிரைஸ்ல வச்சிருக்கீங்க அதான் சொல்லு நீங்க காரைக்குடி போய் இதெல்லாம் நான் இவ்ளோ பிரைஸ் கம்மியா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல அந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க சோ வீடியோ பாக்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களா இல்ல இந்த மாதிரி வெளியில பாத்துருக்கேன் பாத்துருக்கீங்களான்றத கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷா எடுத்து நம்பர் நான் கீழே கொடுக்குறேன் நீங்க பாத்து அவர் கான்டெக்ட் பண்ணுங்க எது வந்தாலும் சென்ட் பண்ணுங்க உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாரு ஓகே தேங்க்யூ